Praise the Lord. கலாத்தியர் 6 இறைவார்த்தை 14. நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். தாயும் தகப்பனுமாய் எங்களை வழிநடத்துகிற அன்பு இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஸ்துதிக்கிறோம்ப்பா. மீட்பின் பாறையை உம்மை ஸ்துதிக்கிறப்பா. அன்பும் அமைதியும் தந்து எம்மோடு இருப்பவரே உம்மை ஸ்துதிக்கிறோம்ப்பா. அந்நியர் மேல் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு உணவும் உடையும் கொடுப்பவரே உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அந்நியருக்கு அன்பு காட்டுங்கள் என்றவரே உம்மை ஸ்துதிக்கிறோம். உம் அருள் நலமும் பேரன்பும் எம்மை புடை சூழ்ந்து வரச் செய்பவரே உம்மை ஸ்துதிக்கிறோம். தீமையை வெறுப்போர் மீது அன்பு கூர்பவரே உம்மை ஸ்துதிக்கிறோம். ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறவரே உம்மை ஸ்துதிக்கிறோம். உன் பெயரால் நாங்கள் காட்டும் அன்பையும் உழைப்பையும் மறக்காதவரே உம்மை ஸ்துதிக்கிறோம். முடிவராத பேரன்பு கொண்டிருப்பவரே உம்மை ஸ்துதிக்கிறோம். அன்பு கயிற்றால் என்னை கட்டி நடத்தி வருபவரே உம்மை ஸ்துதிக்கிறோம். உம் அன்பினால் எமக்கு புத்துயிர் அளிப்பவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை அன்றி வேறு எதை பற்றி ஒருபோது பெருமை பாராட்ட மாட்டேன் என்று பவுலடியார் அன்று சொல்லியிருக்கிறார். இறை வார்த்தைகளில் நாம் ஒருபோதும் மற்ற எதை பற்றியும் பெருமை பாராட்டக்கூடாது. நமக்கு பொண்ணு இருக்குது, பொருள் இருக்குது, செல்வம் இருக்குது, வீடு இருக்குது, வசதிகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, இவ்வளோ சம்பளம் வாங்குகிறோம், அவ்வளோ சம்பளம் வாங்குகிறோம், என் பையன் இங்கே வேலை செய்கிறான், என் பையன் அங்கே வேலை செய்கிறான், என் மகளுக்கு இவ்வளோ திருமணம் பண்ணி வச்சேன், இவ்வளோ நகை போட்டேன்னு சொல்லி நம்மை நாமே குறித்து பெருமைப்படுத்திக் கொள்கிறோம். இந்த உலக பெருமையெல்லாம் குப்பை என அப்பா பவுலடிகளார் சொல்லியிருக்கிறார். எல்லாமே குப்பை, எல்லாமே வீண், எல்லாமே இந்த உலகத்தில் நடக்கிற எல்லாமே வீண். ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான் நிரந்தரமானவர். அவருடைய பாடுகளை, அவருடைய சிலுவை பற்றி நாம் சிந்திப்பது மட்டும்தான், பெருமை பாராட்டுவது மட்டும்தான் இந்த உலகத்திற்குரிய காரியம். நாம் விண்ணகத்திற்கு எடுத்து நம்ம போகணும், ஆண்டவரிடத்துல செல்லணும், நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படணும்னா சிலுவையை பற்றி மட்டும் நம்ம பெருமை பாராட்டணும். எனக்காக என் தேவன் மரித்தார், எனக்காக உயிரை கொடுத்தார், எனக்காக சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படி சொல்லி ஆண்டவரை பற்றி, சிலுவையை பற்றி நாம் அது புனிதமான சிலுவையாய் மாறியது. இயேசு கிறிஸ்து இந்த சிலுவை சுமந்து சிலுவையில் அறையப்பட்ட போது அப்பா அந்த சிலுவையானது புனிதமான சிலுவையாய், புனித சிலுவையாய் இந்த உலகத்துல மாறி நமக்கு ஒரு அடையாளமாய், முன் மாதிரியாய், அடையாளமாய் இந்த உலகத்துல கிறிஸ்தவனுக்கு அடையாளம் சிலுவை என்றால் கிறிஸ்தவன் என்ற அந்த ஒரு ஒன்றிப்பை இந்த நாள் ஆண்டவர் கொடுத்ததை நம் உலக காரியங்களை பற்றி நாம் சிந்திக்காமல், நம்மை குறித்து நாம் பெருமை பாராட்டாமல், இனியாவது நாம் கடவுளுடைய செயல்களையும் அவர் நமக்காக செய்த திட்டங்களையும் அவர் செய்த பாடுகளையும் அவருடைய அதை பற்றி நாம் தியானிப்போம். அவருடைய பாடுகளை தியானிப்போம். எத்தனை பாடுகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள், எவ்வளோ கண்ணீர் வடித்திருப்பார், எவ்வளோ கஷ்டப்பட்டு, எல்லாவற்றையும் நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் போது நமக்கு மீட்பும் நிலைவாழும் நித்திய வாழ்வும் நிச்சயமாக இந்த உலகத்தில் உண்டு. இன்று மரித்த தேவன் அப்பா மூன்றாம் நாள் உயிரோடு எழ இருக்கிறார். மூன்றாம் நாள் உயிரோடு இந்த உலகத்திலேருந்து மீண்டு வருகிறார். நம்ம உள்ளத்திலேருந்து ஒவ்வொரு நாளும் மீண்டு வரணும். புது படைப்பாய் நாம் கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் புது பிறப்பாய் நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய மீட்பு கிடையாதுன்னு சொன்னது போல நம்ம பாவத்திலேருந்து விட்டு விடுதலை வாங்கினால் மட்டும்தான் நம்ம அந்த உலகத்திலேருந்து மீட்பு பெற்று விண்ணகமான தாய் வீடை நோக்கி நாம் செல்ல முடியும். அதற்காக இந்த நாளில் ஆயத்தமாய் ஜெபிப்போம். இந்த நாளில் ஒவ்வொருவரும் ஜெபிங்கள், ஆண்டவரிடத்துல துதியுங்கள். நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் அறிக்கையிடும்போது நமக்கு நிலைவாழ்வை தர ஆயத்தமாக இருக்கிறார். அந்த தேவனை ஒருபோது மறவாதபடிக்கு நாம் ஜெபிப்போமா? இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.